பொண்ணுங்க 24 வயசுல கல்யாணம் பண்ணுங்கிற கட்டாயம் தான் அவங்கள அவசரப்பட்டு லவ் பண்ணவே வைக்குது. வேலைக்கு டெட்லைன் வச்சாலே ப்ரெஷர் தாங்க முடியாது, வாழ்க்கைக்கே டெட்லைன் வச்சா எப்படிங்க? இந்த ப்ராப்ளம்னாலே என் கிளைண்ட் ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமா போயிட்டு எப்படின்னு சொல்றேன். இந்த பொண்ணு 4 வருஷமா காலேஜ்ல இருந்து ஒரு பையனை ரொம்ப அப்சஸா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. 4 வருஷம், ஓகேவா? நடுவில் நிறைய சண்டைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் இருந்துச்சு. பட் மெஜாரிட்டி ஹாப்பியா தான் போச்சு. ஒரு ஃபியூச்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணி 24 வயசு வரையும் போயிட்டு இருக்கும்போது இல்ல எனக்கு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். எப்படி இருக்குன்னு தெரியுமா அந்த பொண்ணுக்கு? நடந்ததை நம்பவும் முடியாம மறக்கவும் முடியாம 4 வருஷம் இவ்வளவு தூரம் கையை பிடிச்சு கூட்டு வந்தது இப்படிதான் விட்டு போவா அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஒரு கேள்வி. அந்த பொண்ணு தவிக்கிற வழி எதுவும் தெரியாம புரியாம வீட்டுல மேரேஜுக்கு ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 4 வருஷம் கூட இருந்து லவ் பண்ணனே விட்டு போயிட்டா 4 நிமிஷம் பாக்குறேன்னா எப்படி நம்பி போறேன்னு சொல்லி அரேஞ்ச் மேரேஜ் இருந்த நம்பிக்கையே அவங்களுக்கு போயிடுச்சு. அப்பயும் அவங்களுக்கு நிறைய லவ் அப்ரோச்சஸ் வந்தாலும் அவங்களால எஸ்ஸும் சொல்ல முடியல, அரேஞ்ச் மேரேஜுக்கு நோவும் சொல்ல முடியல. ரெண்டுத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு அவங்க மென்டலி ரொம்ப டிப்ரெஸ் ஆயிட்டாங்க. இப்ப நீங்க அவங்க இடத்துல இருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க என்கிட்ட கிளைண்டா வந்தாங்க. அந்த ப்ரெஷர்லேயே 1 மந்த்துக்கு ஒரு பையன்ட்ட மேலாப்ல பேசிட்டு இருந்தாங்க. அந்த பையனோட பிஹேவியர்ஸ், அவங்க பேசுறது எல்லாத்தையும் நான் வச்சு, இல்ல இந்த பையன் நல்ல பையன், உங்களை மிஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப சந்தோஷமா இருக்காங்க. பட் சப்போஸ் அந்த பொண்ணோட இடத்துல நீங்க இருக்கீங்க, அந்த ப்ரெஷர்ல நீங்க ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, பின்னாடி அந்த பையன் தப்பான பையன் தெரியுது, நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?